செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம். செவிகொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச் சோலையில் பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். மகத நாட்டு மன்னன் சந்திரகுப்தன் அலெக்சாண்டருடைய தளபதியின் மகளை மணந்தான் என்பது சரித்திரம். இதன் அடிப்படையில் கதாசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சதி மற்றும் சாணக்கியரின் தோல்வி என இருவேறு சிறுகதைகளை தன் கற்பனையில் புனைந்துள்ளார். அவற்றில் தோல்வி என்பதே கண்டறியாத அரசியல் சாதுரியம் மிக்க சாணக்கியரும் கூட மன்மதனுடைய மெல்லிய பூங்கணைக்கு முன்பு தன் தோல்வியை பகிரங்கமாக ஒப்புக்கொள்வதே சாணக்கியனின் தோல்வி என்ற இந்த சிறுகதை. வாருங்கள், இக்கதைக்குள் பயணிப்போம். சாணக்கியரின் தோல்வி. மகத நாட்டு மன்னன் சந்திரகுப்தனின் மாபெரும் சைன்யம் வந்து இறங்கியிருந்த அந்த பாசறையில் சற்று ஒதுக்குப்புறமாக அமைந்த அழகிய பெரிய கூடாரம் ஒன்றில் அந்த நள்ளிரவில் அவசர ஆலோசனை நடந்து கொண்டிருந்தது. அங்கு வேறு யாருமே அனுமதிக்கப்படவில்லை. கிரேக்க தளபதி செல்யூகஸ் நிகேட்டரின் படையுடன் மூண்ட யுத்தத்தை மூர்தன்யமாக முன்னின்று நடத்தி கொண்டிருந்த மகத நாட்டு யுத்த தளபதிகள், சேனாதிபதிகள் யாருமே கூட அனுமதிக்கப்படவில்லை. மன்னரின் மிகுந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான மந்திரி பரிஷத் என்ற அவரது அமைச்சரவையில் உள்ள முக்கிய அமைச்சர்கள், இன்னும் மன்னரின் கண்கள் என்று கருதப்பட்ட மிக திறமை வாய்ந்த சதுரர்களான அவரது ஒற்றர் படையைச் சேர்ந்தவர்கள் யாருமே அந்த கூடாரத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. அவ்வளவு அந்தரங்கமாக ஆலோசனை நடந்து கொண்டிருந்தது. கூடாரத்தின் உள்ளே ஓர் உயர்ந்த ஆசனத்தில் மகத நாட்டு மன்னன் மௌரிய சந்திரகுப்தன் வீற்றிருந்தான். அவனுக்கு சரியாசனத்தில் கௌடில்யர் என்றும் விஷ்ணுகுப்தர் என்றும் சிறப்பு பெயர் பெற்று விளங்கிய சாணக்கியர் அமர்ந்திருந்தார். கிரேக்கர்களுடன் நடந்து கொண்டிருந்த யுத்தத்தில் மகத சைன்யத்திற்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைத்தும் கூட என்ன காரணத்தினாலோ சந்திரகுப்தனின் முகத்தில் சோகமும் துயரமும் குடிகொண்டிருந்தன. மகா திடசித்தரும் மதியூகியுமான சாணக்கியரின் முகத்திலும் கூட சஞ்சல ரேகைகள் கோடிட்டிருந்தன. அங்கு நிலவிய பயங்கர அமைதியை கலைத்து கொண்டு சாணக்கியர் பேசினார். மௌரிய மன்னரே, இந்த மகத சாம்ராஜ்யத்தை இத்தனை அரும்பாடுபட்டு ஸ்தாபித்து இதுநாள் வரை கட்டிக்காத்து பயனில்லாமல் போய்விடுமோ என்று அஞ்சுகிறேன்.
இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து எதுவோ வந்து கொண்டிருக்கிறது என்று நிச்சயமாக யூகிக்கிறேன். குருதேவா, சந்திரகுப்தன் குறுக்கிட்டான். தாங்கள் அப்படி நினைக்கும்படியாக எதுவும் நடந்துவிடவில்லையே. எல்லா முனைகளிலும் நம் படைகள் தாமே முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. செல்யூகஸ் சமாதான தூது அனுப்பியிருக்கிறான். நாம் தான் இன்னமும் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்க நான் யுத்தத்தை பற்றி சொல்லவில்லை. நமது மகத நாட்டுப் படைக்குத்தான் வெற்றி நிச்சயம் என்பதிலும் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. ஆனால் ஆனால் என்ன குருதேவா? நாம் கவர்ந்து கொண்ட கிரேக்கர்களுக்கு சொந்தமான பகுதிகளை மீட்பதற்காக அவர்களே நம் மீது படையெடுத்தார்கள். இப்பொழுது தோல்வி நிச்சயம் என்று ஆகிவிட்டதனால் அவர்களுடைய நாட்டின் சில பகுதிகளையும் நமக்கு விட்டு கொடுத்து சமாதானம் செய்ய முன்வந்தும் நீங்கள் மறுத்துவிட்டீர்கள். மேலும் நமது யுத்த தளபதிகளும் யுத்த நிபுணர்களும் மந்திரி மண்டலத்தாரும் மற்ற யாவரும் சமாதான பேச்சை பேசலாம் என்று ஏகமனதாக வலியுறுத்தி கூறியும் நீங்கள் இணங்காதது மர்மமாகவே இருக்கிறது. ஏதோ மற்றவர்கள் கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு சக்தி உங்களை கவர்ந்திருக்கிறது என்று கருதுகிறேன். அது காரணமாக உங்களை இழந்துவிடக்கூடிய ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்றுதான் அஞ்சுகிறேன். குருதேவா, இதுவரை என் வாழ்நாளையெல்லாம் போர் முனையிலும் யுத்த களத்திலும் கழித்தவன் தானே. எதிரிகளின் வேலுக்கும் வாளுக்கும் நான் அஞ்சி ஒதுங்கியவன் அல்லவே. அரசே, உங்களை யுத்தத்திற்கு பயந்து ஒதுங்கியிருக்க நான் சொல்லவில்லை. ஆனால் எதிரிகளின் வேலையும் வாளையும் கோலையும் விட கொடியதும் நஞ்சு தோய்ந்ததும் தாக்கப்பட்ட யாருமே தப்பிவிட முடியாத தன்மையுடையதுமான மன்மதனின் மெல்லிய பூங்கணை உங்கள் மார்பில் ஊடுருவி விட்டதாக யூகிக்கிறேன். என் யூகம் சரிதானா? ஆ என்று வியப்பொலியுடன் சந்திரகுப்தன் தன் ஆசனத்தை விட்டு துள்ளி எழுந்து நின்றான். பிறகு தன் உணர்ச்சிகளை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு மீண்டும் ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தான். குருதேவா, சந்திரகுப்தனின் குரல் இப்பொழுது தழுதழுத்தது. நவநந்தர்களால் நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு ஆதரவற்றவனாய் அனாதையாய் நம்பிக்கை இழந்து திரிந்த எனக்கு உற்சாகமளித்து ஊக்கமூட்டி முதலில் என்னை மனிதனாக்கினீர்கள். பிறகு உங்கள் சூழ்ச்சித்திறனாலும் மதிநுட்பத்தாலும் எதிரிகளை முறியடித்து ஏற்பட்ட இடையூறுகளையெல்லாம் களைந்து என்னை மன்னனாகவும் ஆக்கினீர்கள். இந்த மகதநாடு தாங்கள் எனக்கு அளித்த பிச்சை. நான் முதல் முதலில் தங்களை சந்தித்ததிலிருந்து இதுவரை எனக்கு நல்ல ஆசானாய், மதி மந்திரியாய், உலகமெல்லாம் புகழத்தக்க உயிர் நண்பராய், கனிவுமிக்க தாயாய், கண்டிப்பு மிக்க தந்தையாய், நான் கைதொழும் தெய்வமாய் விளங்கி வந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கும் நான் ஒரு துரோகம் செய்துவிட்டேன். உங்களிடம் சொல்லாமல் ஒரு ரகசியத்தை என் இதய அந்தரங்கத்தின் ஆழத்திலே இதுவரை வைத்து கொண்டு வந்திருக்கிறேன்.
சாணக்கியர் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். சந்திரகுப்தன் மேலும் தொடர்ந்தான். நான் செய்த அந்த தவறு விஸ்வரூபம் எடுத்து என்னையே விழுங்கிவிடும் அளவுக்கு வந்துவிட்டது. புரையோடிக் கொண்டிருக்கும் அந்த புண்ணை இனி கீறித்தான் ஆற்ற வேண்டும். ஆம் குருதேவா, நான் என் மனதை ஒரு பெண்ணிடம் போகவிட்டு தவிக்கிறேன், தடுமாறுகிறேன். அவள் வேறு யாரும் அல்ல, செலியூகஸ் நிகேட்டரின் மகள் ஹெலன் என்பவள்தான். சாணக்கியர் மௌனமாக தலையை அசைத்தார். சந்திரகுப்தன் எங்கோ தொலைதூரத்தில் தன் கண்களால் ஊடுருவிக்கொண்டே பேசினான். என் வாலிபப் பருவத்தில் சில காலம் அலெக்சாண்டரின் பாசறையில் நான் தங்கியிருந்து யுத்த முறைகளை பழகிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அங்கேதான் இந்த ஹெலன் என்பவளிடம் என் நெஞ்சத்தை பறிகொடுத்தேன். அன்று முதல் இன்று வரையில் நான் எந்த காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதும், உண்ணும் போதும், உறங்கும் போதும், எதிரிகளுடன் முக்கியமாக யுத்தம் புரியும் போதும் அந்த பேரழகியின் சந்திர பிம்பவதனம் என் நெஞ்சை விட்டு அகலவே இல்லை. உண்மையை சொல்லுகிறேன், இன்று செல்யூகசுடன் இத்தனை பெரிய யுத்தத்தை நடத்துவதில் கூட சாம்ராஜ்ய விஸ்தரிப்பு என்ற எண்ணத்தை விட அவளை எப்படியும் அடைந்துவிட வேண்டும் என்ற என்னுடைய குறுகிய சுயநலமும் கலந்தே இருக்கிறது. சாணக்கியர் குறுக்கிட்டார். ஒரு நாட்டை ஆளும் மன்னன் தன் சொந்த நலத்திற்காக நாட்டையும் மக்களையும் பலி கொடுக்க நினைத்து விட்டால் அன்று முதல் அவனுக்கு அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்பதற்கு அறிகுறி. சாணக்கியரின் குரலில் கடுமை கலந்திருந்தது. ஆம் குருதேவா, நான் செய்வது மிகப்பெரிய தவறு என்று தெரிந்திருந்தும் செய்கிறேன். எனக்கு கிடைத்த செய்திகளிலிருந்து செல்யூகஸ் தன் மகளையே சிரச்சேதம் செய்துவிட்டான் என்று தெரிகிறது. மகத நாட்டின் மீது யுத்தத்தை நடத்த வேண்டாம் என்று ஹெலன் தன் தந்தையிடம் மன்றாடினாளாம். செல்யூகஸ் சம்மதிக்கவில்லை. ஹெலன் தன் அந்தரங்கத்தை எல்லாம் ஒரு ரகசிய ஒற்றன் மூலம் எனக்கு தெரிவித்திருந்தாள். அந்த ஒற்றன் திரும்பி போகும்போது கிரேக்கர்களிடம் பிடிபட்டு போனான். கொடுமைப்படுத்தியதனால் உண்மையை கக்கிவிட்டான். வெகுண்டெழுந்த கிரேக்கர்கள் ஹெலனை நடுத்தெருவில் நிறுத்தி தலையை வெட்டிவிட்டார்களாம். ஆகவே இப்பொழுது என் சிந்தை, என் லட்சியம், என் எண்ணம் எல்லாமே கிரேக்கர்களை பழிவாங்குவதுதான். ஹெலனின் இரத்தத்திற்கு பதிலாக இரத்த ஆறே ஓட வேண்டும். ஒரு கிரேக்க வீரன் கூட திரும்பி உயிரோடு போக முடியாதபடி கிரேக்க சைன்யத்தை அழித்து நிர்மூலமாக்கினால்தான் என் இரத்த தாகம் தணியும். என் ஜனங்கள் யுத்தம் செய்ய மறுத்தாலும் நான் ஒருவன் நின்று போர் புரிவேன். அகப்பட்ட எதிரிகளை அத்தனை பேரையும் அழித்து ஒழிப்பேன். அங்கே நான் கொல்லப்பட்டால் அந்த வீர மரணத்தை விருப்பத்துடன் தழுவிக்கொள்வேன். மரணம் ஒன்றில்தான் மன அமைதி பெற முடியும். இதுதான் என் முடிவு, இதுதான் என் சபதம். எனக்கு வேறு எதுவும் ஆணையிடாதீர்கள் குருதேவா, என்னை மன்னித்து விடுங்கள்.
அரசே, உணர்ச்சி வசப்பட்டு மனநெகிழ்ச்சியுடன் பேசுகிறீர்கள். எந்த காரியத்தையும் அமைதியுடன் அணுகினால்தான் வெற்றி பெற முடியும். இன்னும் ஒரு விஷயத்தையும் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். இன்று போர்க்களத்தில் உங்களை நோக்கி குறிவைத்து ஒரு கிரேக்க வீரன் வேல் எய்வதற்கு முயன்றபோது வேறு ஒரு கிரேக்க வீரன் அவனை தடுத்து கீழே தள்ளி உங்கள் உயிரை காப்பாற்றியதாக தெரிகிறது. அவர்கள் இருவருமே நம் படை வீரர்களால் கைது செய்யப்பட்டு கைதிகள் முகாமில் இருப்பதாக தெரிகிறது. எதிரி அரசன் என்ற முறையில் கிரேக்க வீரன் உங்களை தாக்க முயன்றதில் ஆச்சரியம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த மற்றொரு கிரேக்க வீரன் ஏன் நினைத்தான் என்பதில் உள்ள மர்மம் எனக்கு விளங்கவில்லை. அந்த கைதியை அழைத்து வரச் செய்து நன்றாக விசாரியுங்கள். நான் காலையில் வருகிறேன் என்று கூறி சாணக்கியர் விடைபெற்றுச் சென்றார். சந்திரகுப்தன் அவரை கூடாரத்தின் வாயில் வரை வந்து வழியனுப்பினான். கைதிகள் கூடாரத்திலிருந்து அந்த கிரேக்க வீரன் தருவிக்கப்பட்டான். ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருந்த சந்திரகுப்தன் கிரேக்க வீரனை நிமிர்ந்து பார்த்து பேசினான். கிரேக்க வீரனே, இன்று பகலில் நடந்த யுத்தத்தில் என் உயிரை காப்பாற்றியது நீதானே? ஆமாம் என்று தலையசைத்தான் கிரேக்க வீரன். நீ எனக்கு செய்த உதவிக்கு உனக்கு நன்றி கூறுவேன், மகிழ்ச்சி மிகுதியால் உன்னை கட்டித் தழுவிக்கொள்வேன் என்றெல்லாம் நீ எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்த்தாயானால் உனக்கு பெரிய ஏமாற்றமே காத்திருக்கிறது. உண்மையில் யுத்தகளத்தில் எனக்கு அத்தகைய வீர மரணம் கிடைத்திருக்குமானால் என் மனவேதனைக்காவது ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கும். அதை நீ தலையிட்டு கெடுத்து விட்டாய். எனக்கு நீ கெடுதலை செய்து விட்டாய். மகத நாட்டரசே, நீங்கள் நன்றி கூறுவீர்கள் என்று எதிர்பார்த்து நான் உங்கள் உயிரை காப்பாற்றவில்லை. ஆனால் திக்கெட்டும் கீர்த்தி பரவியவரும் வீரத்தில் நிகரற்றவருமாகிய மகத நாட்டு மன்னனை கொன்ற பெருமையை அந்த சாதாரண வீரனுக்கு விட்டுவிட எனக்கு விருப்பமில்லை. அப்படியானால்? ஆச்சரியத்துடன் கேட்டான் சந்திரகுப்தன். நானே அந்த பெருமையையும் புகழையும் அடைய விரும்பினேன். இந்த வாளுக்கே உங்கள் உயிரை இரையாக்க எண்ணினேன் என்று சொல்லி தன் உடைக்குள் மறைத்து வைத்திருந்த குத்துவாளை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு சந்திரகுப்தன் மீது பாய்வதற்கு தயாராக நின்றான் அந்த கிரேக்க வீரன். சந்திரகுப்தன் கடகடவென்று வாய்விட்டு சிரித்தான். நல்லது அப்பனே, உன் வேலையை முடித்து கொள்ள இது சரியான சந்தர்ப்பம். என் மார்பு இதோ திறந்திருக்கிறது. இங்கு உன்னை தடுத்து நிறுத்த யாருமே இல்லை. என்றாலும் எனக்கு ஒரு சந்தேகம். என்னை கொல்வதில் உனக்கு அவ்வளவு அக்கறை ஏற்பட காரணம் என்ன? இதற்கு முன் என்னை எங்காவது சந்தித்திருக்கிறாயா? நீ யார்? இவை போன்ற விவரங்களைச் சொல்லலாம் என்றால் என்னிடம் சொல்.
ஆம், நானும் அதை சொல்லிவிட்டுத்தான் என் வேலையை முடிக்கப் போகிறேன். முதலில் நான் யார் என்பதை சொல்லிவிடுகிறேன். நான் செலியூகஸ் நிகேட்டரின் மகன். என் பெயர் பிலிப்ஸ். ஆ, அப்படி இருக்குமோ என்றுதான் முதலில் சந்தேகித்தேன். கிரேக்க வீரன் பேசினான். மகத நாட்டு அதிபதியே, நான் எதற்காக உங்களை கொல்ல வந்திருக்கிறேன் என்பது இப்போதாவது புரிகிறதா? உலகம் அறியாத பேதை பெண்ணாகிய என் தங்கையின் உள்ளத்தில் ஒரு போதையை தூண்டிவிட்டு நாடு பிடிப்பதும் யுத்தம் செய்வதுமாக தெரிகிறீர்கள். அந்த கர்வம் பிடித்த மகத நாட்டு இளவரசனை எப்படியாவது கொன்று பழிதீர்த்துக்கொள் என்று என்னிடம் வாக்குறுதி வாங்கிக் கொண்டுதான் என் தங்கை உயிரை விட்டாள். அவளுடைய சபதத்தை நிறைவேற்ற நானே வலிய வந்து உங்களிடம் அகப்பட்டு கொண்டு கைதாகி உங்களிடம் தேடி வந்திருக்கிறேன். மண்ணாசை பிடித்து அலையும் மகத நாட்டு மன்னரே, என் தங்கையை ஞாபகம் இருக்கிறதா? ஹெலனை உங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கிறீர்களா? ஆழ்ந்த சிந்தனையுடன் கூடிய மௌனத்தில் சற்று நேரம் மூழ்கியிருந்த சந்திரகுப்தன் விரக்தி கலந்த குரலில் பேசலானான். செலியூகஸின் புதல்வனே, நீயே இதை பற்றி கேட்டதனாலும் இன்னும் சிறிது நேரத்தில் எனக்கு உன் கையால் மரணம் நிகழ இருப்பதனாலும் அப்படி இறக்கும் முன்பாக யாரிடமாவது சொன்னால்தான் பல வருட காலமாக என் நெஞ்சில் ஏறியுள்ள பாரமாவது குறையும் என்று கருதுகிறேன். சொல்கிறேன் கேள். மன்னர் மகா அலெக்சாண்டரின் பாசறையை என் புகலிடமாகக் கொண்டு அங்கே கிரேக்கப் போர் முறைகளை சிறிது காலம் கற்றுக்கொண்டேன். அப்பொழுது சோர்வடைந்த படை வீரர்களை உற்சாகப்படுத்த பல கேளிக்கைகளும் போட்டி பந்தயங்களும் நடத்தப்பட்டன. அவற்றில் நானும் கலந்து கொண்டேன். அங்கு நடந்த யானையேற்றம், குதிரையேற்றம், குறிவைத்து அம்பு எய்தல், வேலெறிதல் போன்ற வீர விளையாட்டுகளிலெல்லாம் நானே முதல்வனாக வெற்றி பெற்றேன். மிகச்சிறந்த வீரன் என்று தேர்ந்தெடுத்து எல்லோரும் என்னை பாராட்டினார்கள், பரிசளித்தார்கள். பரிசை பெற்றுக்கொள்ள மேடைக்கு அருகில் நான் சென்றபோதுதான் மன்னர் மகா அலெக்சாண்டருக்கும் உன் தந்தை செலியூகசுக்கும் மத்தியில் அற்புதமான அழகுடன் தந்தத்தில் கடைந்தெடுத்த பெண்ணின் சிற்பம் ஒன்றும் நிற்கக் கண்டேன். சிற்பக்கலையில் கைதேர்ந்த கிரேக்க நாட்டு சிற்பிகள் தங்கள் நாட்டு அழகு தெய்வத்துக்கு இப்படி ஒரு சிலை வடித்தெடுத்து கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களோ என்று நினைத்து கொண்டு இன்னும் அருகில் போனபோது என்ன ஆச்சரியம்! அது சிலையும் அல்ல, சிற்பமும் அல்ல, உயிரும் உணர்ச்சியும் உள்ள பெண் என்பதை அறிந்து ஸ்தம்பித்து போனேன். அதை காட்டிலும் ஆச்சரியம், நான் பரிசை பெற்றுக்கொண்டு திரும்பிய போது அந்த பேரழகி உன் தந்தையிடம், யாரப்பா இந்த வீரபுருஷர் என்று அமுதொழுகும் குரலில் என்னை பற்றி விசாரித்தாள்.
உனக்கு இவரை பற்றி தெரியாதா? இவர்தான் மகத நாட்டு இளவரசர் சந்திரகுப்தர் என்று உன் தந்தை உன் தங்கையிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அப்பொழுதுதான் என் கண்களும் ஹெலனின் வேல்விழிகளும் ஒரு முறை சந்தித்து கொண்டன. அந்த நேரத்தில் நான் எப்படி நடந்து கொண்டேன், என்ன பேசினேன், என் நெஞ்சில் எத்தகைய நினைவு ஓட்டங்கள் ஓடி மறைந்தன என்பது எதுவும் இப்பொழுது என் ஞாபகத்துக்கு வரவில்லை. அந்த அசாதாரண அழகு படைத்த பெண்ணின் தெய்வீகப் பேரெழில் என்னை பேச்சற்றவனாய் செயலற்றவனாய் பிரமித்து நிற்க வைத்துவிட்டது. அன்று முதல் என் சிந்தனையும் லட்சியமும் திசை மாறிவிட்டன. சைன்யத்தை திரட்ட வேண்டும், எதிரிகளை முறியடிக்க வேண்டும், எப்படியாவது நாமும் அரசனாக சிம்மாசனம் ஏற வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் காற்றில் பறந்துவிட்டன. மகத நாட்டு ரத்தின சிம்மாசனத்தில் இடம் பிடிப்பதைக் காட்டிலும் இந்த ஈடு இணையற்ற எழிலரசியின் இதய சிம்மாசனத்தில் இடம் பிடிப்பதே என் வாழ்க்கையின் லட்சியமாக மாற்றிக்கொண்டேன். அதே சமயத்தில் உலகமெல்லாம் புகழ் பரவிய மன்னர் அலெக்சாண்டரின் தளபதியின் மகள் எங்கே? கையகல இடத்துக்கு கூட உரிமையில்லாமல் திரியும் நாம் எங்கே? நம்மை எவ்வளவு அற்பமாக இவள் கருதுகிறாளோ என்ற எண்ணமும் வரும். அத்தகைய எண்ணம் ஏற்படும்போது என் நெஞ்சம் வெடித்துச் சிதறி சின்னாபின்னமாகி விடுமோ என்று அஞ்சுவேன். அப்படி வாழ்க்கையில் நான் நம்பிக்கை இழந்து காலத்தை கடத்தி கொண்டு இருந்தபோது என் குருநாதராகிய சாணக்கியரை சந்தித்தேன். என் வாழ்க்கை பாதையையே திசை திருப்பிவிட்டார் அந்த மகான். செலியூகஸின் மகன் பேசினான். எல்லா விளையாட்டுப் போட்டிகளிலும் நீங்கள் வெற்றி வீரராக வந்தபோதே உங்கள் வீர சௌந்தரியத்திலும் வாலிப மிடுக்கிலும் ஹெலன் தன் மனதை பறிகொடுத்து விட்டாள். எனினும் நீங்கள் பரிசு பெற மேடைக்கு வந்தபோது உங்களுடன் பேச ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளவே இதற்கு முன் உங்களை பற்றி அறியாதவள் போல் என் தந்தையிடம் உங்களை பற்றி விசாரித்து அறிமுகம் செய்து கொண்டாள். அன்று முதல் பித்து பிடித்த நிலையிலேயே இருந்தாள். அதே சமயத்தில் அவள் மனதில் ஒரு ஏக்கமும் குடிபுகுந்து விட்டது. நானாக வலியப் போய் அறிமுகம் செய்து கொண்ட போது கூட அந்த கர்வம் பிடித்த அரசகுமாரன் முகம் கொடுத்து பேசவில்லையே என்று என்னிடம் வந்து குறை கூறினாள். கண்ணீர் வடித்தாள். இந்த நாட்டின் ஆடம்பரத்துக்கும் படாடோபத்துக்கும் பெயர் போன எந்த அந்தப்புறத்தில் இருக்கும் எந்த அழகிய ராஜகுமாரியை நினைத்து கொண்டு என்னை ஏறெடுத்து பார்க்கவில்லை? வரட்டும், அவனை சும்மா விடுகிறேனா பார் என்று சில சமயங்களில் குமுறுவாள். சந்திரகுப்தன் இடைமறித்து பேசினான். சாணக்கியரின் துணை கொண்டு எதிரிகளை முறியடித்து மகத நாட்டை கைப்பற்றினேன். அரசனாக முடிசூட்டிக் கொண்டேன். எனினும் என் உள்ளத்தில் அமைதி பிறக்கவில்லை. நான் அடைய வேண்டிய பொருளை இன்னும் அடைய முடியவில்லையே என்று ஏங்கினேன். அலெக்சாண்டர் உன் தந்தையாரிடம் ஒப்படைத்துச் சென்ற பகுதிகளை நான் கைப்பற்றியதற்கு காரணம் கேவலம் நாடு பிடிக்கும் ஆசை மட்டுமல்ல. அதுவே காரணமாக உன் தந்தையுடன் யுத்தம் மூண்டால் எப்படியாவது உன் தங்கையை அடைய வழி ஏற்படக்கூடும் என்று நினைத்தேன். பிலிப்ஸ் இப்பொழுது பேசினான்.
எங்கள் மன்னர் அலெக்சாண்டர் இந்திய நாட்டிலிருந்து மூட்டை கட்டி கொண்டு தன் படைகளுடன் சொந்த நாட்டுக்கு திரும்பிய போது என் தங்கை எதையோ மனதில் நினைத்து கொண்டு இந்த நாட்டில் இருந்து கிளம்ப மறுத்துவிட்டாள். அவள் பிடிவாதம் காரணமாகவும் எங்கள் குடும்பம் எங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பாமல் இங்கேயே தங்க நேர்ந்தது. இந்திய நாட்டில் கிரேக்கப் படைகள் பிடித்த பகுதிக்கு என் தந்தையை அதிபதியாக்கிவிட்டு அலெக்சாண்டர் திரும்பினார். இந்த நிலையில் எங்களிடம் ஒப்படைத்த பகுதிகளை நீங்கள் கைப்பற்றிய போது கர்வம் பிடித்த இந்த மகத நாட்டு இளவரசனை சும்மா விடக்கூடாது, சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று என் தந்தையிடம் ஹெலன் தூபம் போட்டு படையெடுக்கச் செய்தாள். ஆனால் பெண்களின் சபல புத்தியை என்னவென்று சொல்வது? சண்டை போடக்கூடாது, சமாதானமாக போய்விடுவோம் என்று பிறகு நச்சரிக்க ஆரம்பித்தாள். அது மட்டுமல்ல, யாருக்கும் தெரியாமல் ஒரு அந்தரங்க தூதுவனை உங்களிடம் அனுப்பினாள். ஆனால் மண்ணாசையை மட்டும் குறிக்கோளாக கொண்ட நீங்கள் அந்த ஒற்றனை இங்கே மடக்கி கைது செய்து வைத்து விட்டீர்கள். சந்திரகுப்தன் திடுக்கிட்டான். இல்லை, அந்த ஒற்றனை பந்தோபஸ்தாக திருப்பி அனுப்பியிருந்தேனே. இல்லை, அவன் திரும்பி வரவில்லை. ஆகவே மனமுடைந்த என் தங்கை தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனாள். அவள் இட்ட கட்டளையை நிறைவேற்றவே இதோ உங்கள் முன் நிற்கிறேன். செலியூகஸின் மகனே, எப்படியோ எங்கேயோ தவறு நடந்துவிட்டது. இனி அதை பற்றி பேசி பயன் இல்லை. காலம் கடந்துவிட்டது. நீ தாமதம் செய்யாதே, உன் கடமையைச் செய். உன் தங்கையின் சபதத்தை நிறைவேற்ற உன் கையிலுள்ள குத்துவாளை என் மார்பில் ஆழமாக பாய்ச்சிவிடு. ஆவி உருவத்திலாவது உன் தங்கையை சந்திக்க துடியாய் துடிக்கிறேன். சந்தித்து, அடி பாவி மகளே, உனக்காகத்தானே என் உயிரை வைத்திருந்தேன். உன்னை அடையத்தானே இவ்வளவு பெரிய யுத்தத்தை நடத்தினேன். இப்படி அவசரப்பட்டு விட்டாயே என்று அவள் ஆவியிடமாவது கத்த வேண்டும். என்னை உடனே அங்கு அனுப்பு. இந்த வாளை கையில் எடு, என் மீது பாய்ச்சு என்று சந்திரகுப்தன் அவசரப்படுத்தினான். ஆனால் இப்பொழுது அந்த கிரேக்க வீரன் உடம்பு வெடவெடவென்று நடுங்கியது. கண்களில் ஈரக்கசிவு தென்பட்டது. அவன் இப்பொழுது யுத்த களத்தில் போர் புரியக்கூடிய வீரமிக்க கிரேக்க வீரனாக தோன்றவில்லை. உணர்ச்சி வயப்பட்ட ஒரு பெண்ணைப் போல தழுதழுத்த குரலில் பேசினான். மௌரிய மன்னரே, இப்பொழுது நான் என் மனதை மாற்றிக்கொண்டு விட்டேன். அது மட்டுமல்ல, என்னை பற்றிய இன்னும் ஓர் உண்மையை கூறிவிடுகிறேன். நான் என்னை செலியூகஸ் நிகேட்டரின் மகன் பிலிப்ஸ் என்றல்லவா சொல்லிக்கொண்டேன். இப்பொழுது பாருங்கள் என்னை யாரென்று என்று சொல்லி அவன் அணிந்திருந்த கவசங்களையும் பொய் தாடி மீசையும் கழற்றி கீழே வைத்தான். அப்போது அங்கு நின்றது செலியூகஸ் நிகேட்டரின் மகன் பிலிப்ஸ் அல்ல, ஆனால் செலியூகஸ் நிகேட்டரின் அழகு மகள் உலகப் பேரழகி ஹெலன். அழியாத சித்திரமாக தங்கத்திலே வார்த்தெடுத்த தனிவண்ண சிலையாக நின்று கொண்டிருந்தாள்.
அளவிட முடியாத ஆச்சரியத்திலும் ஆனந்தத்திலும் சற்று ஸ்தம்பித்து அசைவற்று நின்ற சந்திரகுப்தன் பாய்ந்து வந்து அவளை தழுவிக்கொண்டான். அப்பொழுது கூடாரத்திற்குள் சாணக்கியர் நுழைந்தார். சந்திரகுப்தனும் ஹெலனும் சற்று விலகி நின்றார்கள். அரசே, ஹெலன் அனுப்பிய தூதுவனை நீங்கள் திருப்பி அனுப்பிய போது அவனை கிரேக்கப்படைக்கு போக விடாமல் தடுத்து கைது செய்து வைக்கச் செய்தேன். மேலும் கிரேக்கர்கள் ஹெலனை கொன்றுவிட்டார்கள் என்ற செய்தியும் நான் பரப்பிவிட்டேன். அப்படியா? சந்திரகுப்தன் அலறினான். அது காரணமாக நீங்கள் ஹெலனை மறக்கக்கூடும், உங்கள் மனம் மாறக்கூடும் என்று எதிர்பார்த்தேன். அது பெரிய விபரீதமாகிவிடக்கூடிய ஆபத்து வந்துவிட்டது. பாசங்களை கடந்த எல்லையிலே கால் பாவாமல் நின்ற நான் இத்தகைய உணர்ச்சிகளின் சக்தியை அறியாமல் போனேன். ஆகவே அந்த உணர்ச்சிக்கு வழிவிட்டு விலகிக் கொண்டதுடன் உங்கள் இருவரையும் தம்பதிகளாக இணைப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்ற திட்டவட்டமான முடிவுக்கு வந்தேன். என்றாலும் இது எனக்கு கிடைத்த தோல்விதான். சந்திரகுப்தனும் ஹெலனும் சாணக்கியரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். சாணக்கியர் அவர்களது சிரங்களைத் தொட்டு ஆசி கூறினார். முற்றும்.